பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ராட் MBBS பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன், அப்ராடில் MBBS படிக்கலாமான்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ அப்ராடில் MBBS பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் தான் இருக்கும். ஸோ தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ் மீடியம் படித்த students, state board state board students வந்து படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் வந்து இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு கொஞ்சம் லாங்குவேஜ் கற்றுக்கணும். ஸோ அப்ராடில் MBBS வந்து எப்படி சார் அட்மிஷன் பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வே வேணும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. ஸோ இது வந்து டவுட் கிளியர் செஷன் தான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்ராட் MBBS பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் ப்ளஸ் டூ மார்க்ஸுக்கு, NEET score card, passport plus photo, இந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் போதும் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணி நீங்கள் அட்மிஷன் வாங்கிக்கலாம். ஸோ அட்மிஷன் வாங்கிலேருந்து visa process, P V C, medical insurance போகிறத பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கைட் பண்ணி பார்த்துப்போம். ஸோ நீங்கள் வந்து இப்போ ரொம்ப cheap and best medical university சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. ஸோ ரொம்ப cheap and best medical university அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kyrgyzstan Asian Medical University தான். இந்த யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்லேயே உள்ள மெடிக்கல் யூனிவர்சிட்டி. சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா க கிர்கிஸ்தானில் கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. ஓ இருக்குது, தாராளமாக தான். கேஎஸ்எம்ஏன்னு சொல்லிட்டு கேஎஸ்எம்ஏக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து நம்ம அட்மிஷன் கிளியர் பண்ணால் தான், அதாவது அட்மிஷன் வந்து போட்டால் தான் இப்போ வந்து, ஏன்னா இப்போது கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டூரேஷன் எவ்வளோ, அதாவது ஃபைவ் இயர்ஸ் படிக்கிறதா சிக்ஸ் இயர்ஸ் படிக்கிறதா அந்த மாதிரி சில டைம் கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபைவ் இயர், அதாவது NMC நாம்ஸ் படி five fifty four months plus one year internship அந்த மாதிரி பேட்டர்னில் படிங்க. அதாவது ஃபைவ் ப்ளஸ் ஒன் வந்து enough, five year plus one year internship அந்த மாதிரி வந்து கோர்ஸ் வந்து இது ஃபைவ் இயர் கோர்ஸே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது அப்ராடில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்ராட் யூனிவர்சிட்டிஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு, yeah English medium full and full பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம். லோக்கல் லாங்குவேஜ் வந்து நீங்கள் வந்து சும்மா ஜஸ்ட் வந்து கற்றுக்கிட்டால் போதும். சில மெடிக்கல் சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நிறையா பேர் டெக்ஸ்ட் பண்ணுறீங்க, என்ன ரீசன்ஸ்னால் இப்போ வந்து லோக்கல் லாங்குவேஜ் நம்ம அப்ராட் வந்து நம்ம படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து ஒன் இயருக்கு அந்த மாதிரி படிக்க சொல்லுவாங்க. ஸோ எக்ஸாம் மெயினாக வந்து மேக்ஸிமம் இருக்காது. சம் யூனிவர்சிட்டிஸ் வந்து எக்ஸாம் அதை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பேசிக்காக தான் வந்துட்டு ரொம்ப டெப்த்தாலாம் படிக்கிறது, பேசிக்காக வந்துட்டு சும்மா அதாவது பேஷண்ட்ஸ் பார்க்குற அளவுக்கு அந்த கத் கற்றுக்கிட்டால் போதும்.
உங்களுக்கு ஏதாவது அப்ராடில் MBBS அட்மிஷன் வேணும், ஃபர்தராக டீட்டெயில்ஸ் தெரியணும், இல்லை யூனிவர்சிட்டிஸ் பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஏ டு இசட் வந்து அட்பா அப்ராட் MBBS அட்மிஷன் ப்ராசஸ் ஃபுல்லாமே வந்துட்டு விசா அப்ளை விசா அப்ளை பண்ணுறது, பிவிசி வாங்குறது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து ஏ டு இசட் நாங்கள் வந்து நாங்களே பார்த்துப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் வேணும், ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எதுவும் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் இல்லை அனதர் யூனிவர்சிட்டிஸ், அதாவது கிர்கிஸ்தானில் வேறு ஏதாவது மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் இல்லை யூனிவர்சிட்டிஸ் இல்லை வேறு கண்ட்ரியில் ஏதாவது யூனிவர்சிட்டிஸ் நீங்கள் சாய்ஸ் உங்கள் சாய்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு cheap and best medical university பெஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு கைட் பண்ணி இது பண்ணிடுவேன். Thank you.